எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு கோவை மேஸ்திரி. சைட்டு பார்த்தீங்கன்னா மதுக்கர்மா சைட்டு. மதுக்கர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இது எனக்கு வந்தது அஞ்சாவது சைட்டு.
நல்லா சேஃபாக இருக்கிற கல் மாதிரி எடு.
நம்ம எப்போவுமே ஒரு ஒர்க் எடுக்கும்போது சின்ன வேலை வந்து பண்ணுறதுக்கு யோசிக்காதீங்க. பெரிய பெரிய வேலை வர்ற காரணம் சின்ன வேலை தான். என்னை பொறுத்தளவுக்கு சின்ன வேலை வந்து என்ன வேலை இருந்தாலும் நான் செய்வேன். இதில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப கம்மி தான். மொத்தமாக மெட்டீரியல் எல்லாம் சேர்த்து முப்பத்தி ரெண்டாயிரம் தான் ஆச்சு.
கொஞ்சம் ஸ்கொயராக இருக்கும்.
பரவாயில்ல. என்னை பொறுத்தளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்தளவுக்கு லீவ் விடக்கூடாது. அதனால் அந்த ஒர்க் எடுத்துருக்குறோம். அந்த சின்ன வேலை தான் பெரிய வேலை கிடைக்கும்.
இல்லை, அது கொஞ்சம் கேப். டேய், இந்த கல் போடு.
லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கிளியர் கிளியராக தெரியும். பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் மெட்டீரியல் இருந்துச்சு, வெறுக்குன்னா கொஞ்சம் ஸ்டாக் இருந்தனால அதை வச்சு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஒரு அது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கு, அது நல்லா இருக்கு. அந்த
குழி பார்த்தா ஒரு அடி நோண்டி இருக்கிறோம்.
அவ்வளோதான்.
அதுக்கு மேலே இருக்கிற கல் வந்து போட்டு கரைச்சி விட்டுட்டு அதில் கட்டுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கிறோம்.
சரி, இப்போ கலவை கலக்கிக்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் ஓனர் வந்து ஆப்போசிட்டில் கடை இருக்குது.
கலவை கலக்கிக்கோ, கரைச்சி விட்டு மட்டல் போடணும்.
அந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, கிளியராக தெரியும். ஒரு கட்டடம் போட்டாச்சு.
எங்கே இருக்கா?
கீழே கரைச்சி விட்டுட்டு மேலே வந்து மொத்தம் எட்டு அடி. இந்த இதான் அந்த ஹவுஸ் ஓனர் கடை. நம்ம ரெண்டு பேரோட செஞ்சதுனால அவருக்கு பிடிச்சிருச்சு. அது போக என்னோடய விளம்பரத்துக்கு அந்த ஃப்ளக்ஸு கேட்டேன், அதை வைக்க சொன்னாங்க. அதை என்னோடய ஃப்ளக்ஸு அங்கே வச்சுருக்கிறேன். இது மூலியமாக எனக்கு ரெண்டு மூணு வேலை வந்திருக்குது. அப்போ இவர் ஹவுஸ் ஓனர் நமக்கு அந்த ரெண்டு மூணு செடிக்கடை அந்த மதுக்கரை மாட்டு பண்ணாலும் அவருக்கு பிடிச்சிருச்சு. அதனால் வந்து இந்த ஒர்க்கை நமக்கு கொடுத்துருக்காரு. இப்போது என்ன பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாம் கட்டடம் முடிஞ்சு, அந்த அதுவும் கட்டடம்னா அந்த காம்பவுண்டு மட்டும் தான். அதை உள்ளே லே லைனிங்லாம் போட்டு நீட்டாக முடிச்சாச்சு. உள்ள கையோட வந்து இதான் சிப்ஸு போட சொல்லியிருக்கிறேன். மொத்தம் மூணு லேயரு. இது ஒரு பெட்ரூமு, இது இது ஒரு ஹால் ரூம் மாதிரி, அந்த பக்கம் ஒரு போர்ட்டிக்கா மாதிரி இருந்தாலும் அங்கே லேத்து ஒரு ஷாப்பிங்னால அங்கே வந்து ஃபுல் காங்கிரீட் வரும். அப்புறம் ஹைட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. ஃபுல்லாக கை கையோட அந்த லைன் இழுக்க சொல்லியிருக்கிறேன். ஒரு சிப்ஸு கையோட இழுக்க சொல்லியிருக்கிறேன். அந்த ரூமும் இழுக்க சொல்லியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து ஹைட்டு கம்மியாக இருந்துச்சு. அதனால் வந்து இங்கே வந்து ரெண்டு இன்ச்சு பக்கம் சிப்ஸு மேலே ஏற சொ ஏற சொல்லியிருக்கு. மேலே வந்து கொஞ்சம் ஹைட் ஏற சொல்லியிருக்கிறேன். இந்த சிப்ஸு பார்த்தீங்கன்னா இங்கே பழைய பொருள் இருந்துச்சு அவங்கள்ட்ட.
மச்சான், அந்த மாடு பார்த்துக்கோ மட்டத்துக்கு.
அப்போ அதுவும் இதுவும் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் அதில் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ ரெண்டாவது வந்து இது ரெண்டு இன்ச்சுன்னா அடுத்து வர்றது ஒரு இன்ச்சு போதுமானது. ஏன்னா இது ஏற்கனவே வந்து ஹைட் கம்மி இருக்கிறனால ரெண்டு இன்ச்சு ஏற்றிருக்கிறேன். அடுத்த லேயர் வரும்போது மூணாவது லேயர் வந்து லேத்து ஒரு சோப் வைக்கிறனால ஃபுல் காங்கிரீட் போகிறோம். நாளைக்கு இது ஒரு வீடியோ வரும், பாருங்கள்.